My dear friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலையும் நம்ம ஃபேஸ் பண்ணுற ஒரு காரியம். நம்ம எல்லாருக்கும் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பாயிண்டில் பயம் வருது, கரெக்டாக? நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய பிள்ளைகள் குறித்து பயம் இருக்கும், நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையை குறித்து பயம் இருக்கும், நம்ம எப்படி நம்மளுடைய பில்லெல்லாம் பே பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம சில டைம்ஸ் பயப்படுவோம். நமக்கு இருக்கிற பணம் கரெக்டாக வருமா அப்படின்னு நம்ம பயப்படுவோம். இல்லைன்னா ஏதாவது தீங்கு நமக்கு நடந்துருமா அப்படின்ட்டு அதை யோசித்து நம்ம பயந்துருப்போம். இல்லைன்னா நம்மளுடைய குடும்பத்தினர், நம்மளுடைய பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, நம்மளுடைய கோவர்க்கர்ஸ், நம்ம கூட வேலை செய்கிறவங்க, அவங்கெல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, அவங்க என்னை பற்றி எதாவது சொல்லிடுவாங்களோ, என்னோடய குடும்பத்தை பற்றி எதாவது பேசிடுவாங்களோ, நான் செய்கிறத குறித்து ஏதாவது அவங்க சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு குறித்த வார்த்தைகளை நம்ம பார்த்து பயப்படுறோம்.
Stella Ramola நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வர பயத்தை பற்றி பேசுகிறாங்க. நமக்கு வந்து வீட்டு வாடகை கொடுக்க பயமாக இருக்குது, ஐயோ காசு இல்லையே, இந்த பில்லை கொடுங்க, அந்த பில்லை கொடுங்க, இந்த பில்லை செட்டில் பண்ணுமே, அந்த பில்லை செட்டில் பண்ணுமே அப்படின்ற பயம், ஃபீஸ் கட்டணுமே அப்படின்ற பயம், இப்படின்ற பயம்லாம் வருது. வேலை ஸ்தலத்தில் நம்மளுடைய கூட வேலை செய்கிறவங்க அவங்களால நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, உறவுகளால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ என்ற ஒரு பயந்துன்னு இருக்கும் அப்படின்னு பாயிண்ட் பாயிண்டாக எழுதி வச்சு அவங்க படிக்கிறாங்க. ஸ்டெல்லா ரமலா இந்த மாதிரி ஒரு அனுபவமே இல்லாத, உலக அனுபவமே இல்லாத இவங்க வந்து நாலு பேருக்கு அறிவுரை சொல்ல வந்துடுறாங்க. நம்மெல்லாம் அடிபட்டு நொந்து பல இடங்களில் போய் வேலை செஞ்சு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு வறுமையிலையும் வியாதியிலையும் நம்ம வழியிலையும் காசு இல்லாமையிலையும் போய் வேலை செஞ்சு மாத சம்பளத்துக்கு வேலை செஞ்சு வாழ்ந்து வரோம். இந்த ஸ்டெல்லா ரமலா அவர்களுக்கு அந்த மாதிரி நிலைமை கிடையாது. குழந்தையிலேருந்து பணத்தை பற்றி ஒரு கஷ்டமும் கிடையாது, கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா பாட்டு பாடிக்கின்னு கூட இருக்கிற டேவிட்சன் கீபோர்டு போடுவார், ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கின்னு அப்படியே ஜாலியாக வாழ்ந்தவங்க இவங்க ரெண்டு. யார்? ஸ்டெல்லா ரமலா. இவங்க மற்றவங்களுடைய கஷ்டத்தை பற்றி ஒரு அடிப்படை தேவையை பற்றி இவங்க விளக்கி சொல்கிறது கிடையாது. இவங்களுடைய பிரசங்கத்தை கேட்குறவங்களாம் பாருங்க, ஒரு ஏழ்மை நிலை, ஏழைகள், வேலைக்கு போகாதவங்க. யாரு? மாத சம்பளத்துக்கு கையெழுத்து போட்டு வேலை சம்பளம் வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி வேலைக்கு போகாதவங்க தான் இவங்களுடைய பிரசங்கத்தை கேட்குறோம். இவர்களுடைய ஏழ்மை நிலை நீங்க இவர் ஒரு ஒரு விஷயத்தையும் வேதத்திலிருந்து சொல்வதில்லை. ஒரு தனி மனிதனுடைய வறுமை நீங்கிறதுக்கு, ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை வளமாகிறதுக்கு ஸ்டெல்லா ரமலா ஒரு விஷயத்தையும் வேதத்திலிருந்து சொல்றது கிடையாது. எழுதி வச்சு படிக்கிறார். ஏன் இந்த வேலை இவருக்கு? ஏன் இந்த வேலை? ஒரு அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக இவர் வந்தார். யாரு? ஸ்டெல்லா ரமலா. இந்த மாதிரி ஒரு குடும்ப தொழிலாகி தொழிலாயிடுச்சு இன்னைக்கு ஜீசஸ் கால்ஸ். குடும்ப அரசியல், குடும்ப ஒரு உபதேசமாயிடுச்சு, ஊழியமாயிடுச்சு, குடும்ப ஊழியம். அது அந்த குடும்பத்தில் இருக்கிற அங்கங்க அங்கத்தினர்களுக்கு விஷயம் தெரியுதோ இல்லையோ, பைபிளை பற்றி புரியுதோ இல்லையோ, அவங்க ஏதாவது வாழ்க்கை வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு தெரியுறாங்க. பல பேர் இவங்க இவங்களுடைய அண்ணன் சாமி, இந்த மாதிரி அவருடைய அம்மா எவாஞ்சலின், அப்பா பால் தினகரன், அவங்க தாத்தாவும் இதே மாதிரி பணத்துக்காக மக்களை மயக்கி அவருக்கு இந்த இந்த பெயருடைய கோவிந்தன் சுகமாகிறார் அப்படின்னு சொல்லிட்டு தினகரன் அவர்கள் ஐம்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் எல்லாரையும் மயக்கி காசை சேர்த்துட்டு போயிட்டாரு. இவங்க அந்த காசுல சுகபோகமாக வாழ்ந்துட்டு ஒரு உலக அனுபவம் கிடையாது, பண கஷ்டம் கிடையாது, சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை. ஏன்னா கேட்டதுக்கெல்லாம் காசு கிடைக்கும், நினைத்ததெல்லாம் வாங்கலாம், நினைத்ததை அனுபவிக்கலாம், நினைச்சதை சாப்பிடலாம், நினைத்த மாதிரி வீட்டில் வாழலாம். இவ்வளவு சுகபோகங்களோடு வாழ்ந்த ஸ்டெல்லா ரமோலா எழுதி வச்சு படிக்கிறார். அடுத்தவங்களுடைய கஷ்டம், வறுமை, பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாம் இவருக்கு தெரியாது. உலக அனுபவம் இல்லாதவர். எங்க யாருக்கிட்டையும் போய் கை கட்டி ஒரு கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்குறது கிடையாது. யாருக்கிட்டையும் போயிட்டு அடிமையாக வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறது கிடையாது ஸ்டெல்லா ரமோலா. அதனால ஒரு அனுபவமும் இல்லாதவர் மற்றவங்களுக்கு எப்படி ஒரு வாழ்க்கைக்கு வழி சொல்லிடுவார்? வாழ்ந்தா தானே அந்த வறுமையை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் அந்த வறுமையை எப்படி போக்குறதுன்னு சொல்லிட்டு. எப்படி வியாதியிலிருந்து வியாதியிலிருந்து வலி அனுபவிச்சவங்களுக்கு தான் அந்த வியாதி வராது இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டெல்லா ரமோலா ஒரு உலக அனுபவம் இல்லாதவர். என்ன எழுதி வச்சு நீங்களாம் பயப்படுறீங்களா? எல்லாருக்கும் ஒரு கட்டத்தில் பயம் வரும். ஏன் பயம் வருது? பணம் இல்லைன்னா பயம் வரும். ஆ உறவுகள் உறவுகள் சரியில்லைன்னா பயம் வரும். கூட இருக்கிற அப்பா அம்மா கணவன் மனைவி சரி அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா பயம் வரும். இந்த குடும்ப சுற்று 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 குடும்ப சூழ்நிலை, சரியான குடும்ப சூழ்நிலையை உரு எப்படி உருவாக்குவது அப்படின்னு இந்த ஸ்டெல்லா ரமோலா அவர்களுக்கு தெரியாது. அதனால இன்னைக்கு அவர் எழுதி வச்சு ஏதாவது படிச்சுட்டு போயிடுறாரு. அவருடைய பிரசங்கத்தை கேட்குறவங்களாம் அழுது புலம்பி ஒரு நாடக நடிகர் மாதிரி அங்கே ஆக்ட் பண்ணுறதும் இந்த மாதிரி தான் காலங்கள் நடந்துருக்குது. நான் கேட்குறேன், இந்த ஸ்டெல்லா ரமோலா போன்றவர்களுடைய பிரசங்கத்தை கேட்குறவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று ஒரு கேள்வி கேட்குறேன். ஏன்னா நீங்கள் எவ்வளோ நாளைக்கு இவ்வளோ இப்படியே இருப்பீங்க? எப்போ எப்போ அடுத்தருடைய பேச்சு, அடுத்தருடைய சிந்தனையை நீங்கள் கடன் வாங்கிட்டு இருப்பீங்க? உங்களை நீங்களே ஒரு சரியான தீர்வு, சரியான சிந்தனை சிந்திக்க மாட்டீங்களா? யாரை கேட்குறேன் நான்? இந்த ஸ்டெல்லா ரமோலா போன்றவர்கள், பால் தினகரன் போன்றவர்கள், மோகன் சி லாசரஸ் போன்றவருடைய செய்திகளை, சத்தத்தை கேட்கிறவர்களை நான் கேட்கிறேன். எப்போ எப்போ எது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி இருப்பீங்க அப்படின்னு நான் கேட்கல, பைபிள் கே பைபிள் கேட்குது. எது வரைக்கும் இப்படி பேதைகளாகவே இருப்பீங்க? எது வரைக்கும் இப்படி அஞ்ஞானிகளாகவே இருப்பீங்க? ஒரு எது வரைக்கும் ஒரு விழிப்புணர்வு இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பீங்கன்னு நான் கேட்கல, பைபிள் கேட்குது. இந்த மாதிரி யாராவது மீட்டிங் வச்சுக்கூடாது. போய் அங்கே உட்காந்துன்னு கதை கேட்டுன்னு அழுதுங்கன்னு பாட்டு பாடிக்கின்னு கை தட்டின்னு எழுந்து நின்றுன்னு எது வரைக்கும் எப்படி இருப்பீங்க?
எது வரைக்கும் வறுமையை அனுபவிச்சுன்னு இருப்பீங்க? எது வரைக்கும் வியாதி என்னும் வலையில சிக்கி தவிக்க தவிச்சுன்னு இருப்பீங்க? இந்த வியாதி என்னும் வலையில சிக்காதிருக்கிறதுக்கு என்ன வழி? அதை இந்த ஸ்டெல்லா ரமோலா சொன்னாங்களா? ஓட்டுறீங்களா இன்னைக்கு? வெயிலையோ மழையிலையோ காலையிலையோ வேர்த்து விறுவிறுத்து அனல்லையோ சூட்லையோ பஸ்ஸில் போகிறவங்க அந்த கம்பியில் கையை வச்சாவே சூடு, சீட்டில் உட்காந்தா சூடு உண்டாகும். அவ்வளோ அனல்லையோ போயிட்டு அங்கே உட்காந்து அவங்க சொல்றதை உதவாத, வாழ்க்கைக்கு உதவாத விளக்கத்தை சொல்கிறாங்களா? அதை கேட்கறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடுறீங்க, சரீரத்தை வருத்தி கொண்டு ஓடுறீங்க. எப்படி தான் இந்த இந்த நீங்கள் எல்லாம் வாழ்க்கையில் முன்னேற போறீங்கன்னு தெரியல. எப்போ உங்களுடைய சந்ததி சீர்படுமோ என்ன எனக்கு பயமா இருக்குது. என்னைக்கு தான் உங்களுடைய மனக்கண் திறக்கப்படுமோ அப்படின்னு நான் ரொம்ப வருத்தத்தோடு நினச்சின்னு இருக்கேன். என்னைக்கு ஒவ்வொரு தனி மனிதனும் செழிப்பான வாழ்க்கையை வாழ போகிறாங்களோன்னு நான் ஆதங்கத்தோடு இருக்கிறேன், ஆசையோடு இருக்கிறேன். என்னைக்கு தான் இந்த மக்கள் ஒரு சரியான ஒரு வழி வழி வழிநடத்துதலோட சரியான புரிதலோடு இந்த வாழ்க்கையை வாழ்வாங்களோன்னு நான் தினம் தினம் சிந்திச்சுக்கின்னு இருக்கேன். இந்த உலக அனுபவம் இல்லாத ஸ்டெல்லா ரமோலாவின் பேச்சை கேட்கறதுக்கு ஓடுறீங்க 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 ஓடுறீங்க. ஆ அதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் ஆச்சு சொல்லுங்க? இது வரைக்கும் ஐம்பது வருஷமா போனீங்களா வந்தீங்களே, உங்களோட உங்களுக்கு என்ன பயனடைஞ்சீங்க இவங்களால? ஆ பணம் தானா வந்ததா இல்லை வியாதி வராமல் இருந்ததா? எதை என்ன லாபம் பெற்றீங்க இவங்களால? இவங்களால கண்டதெல்லாம் நஷ்டம்தான். நம்முடைய வாழ்க்கையே நஷ்டப்பட்டு போச்சு இவங்களால. வேதத்திலிருந்து பைபிளிருந்து சரியான விளக்கத்தை கொடுக்காத இந்த பாஸ்டர்களால நம்முடைய வாழ்க்கை விரயமாய் போச்சு. இந்த தவறான தகவல்களை தரும் இந்த வேத விளக்கவாதிகளால் நம்முடைய வாழ்க்கை வீணாக போய்விட்டது. இந்த இந்த மாதிரி ஸ்டெல்லா ரமோலா எழுதுறாரு படிக்கிறார், எழுதுறாரு படிக்கிறார். எல்லா எல்லா மெசேஜ்லையும் இதே இதே தான், இதே பாயிண்ட் தான். வேலை ஸ்தலத்தில் உங்களுக்கு உங்களுக்கு பதவி உயர்வு வேணுமா, இதே தான். ஒரு உலக அனுபவம், பசியில பசியை பசியை அனுபவிச்சிருந்தாங்கல்ல அந்த ஸ்டெல்லா ரமோலா. அந்த பசியை வராததுக்கு என்ன வழி? பசியின் கொடுமை உங்களுக்கு தெரியாது. என்ன நினைக்கிறதெல்லாம் சாப்பிடலாம், கூல்ட்ரிங்க்ஸா குடிக்கலாம், ஐஸ்கிரீமா சாப்பிடலாம், ஃப்ரைட் ரைஸா சிக்கன் ஃப்ரைட் ரைஸா சாப்பிடலாம், மட்டன் பிரியாணியா சாப்பிடலாம். ஒரு வருத்தமும் இல்லாமையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஸ்டெல்லா ரமோலா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு மக்களுடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கிறார் நண்பர்களே. இந்த மாதிரி ஆட்களை பாருங்க, நீங்க என்னைக்கு தான் இவங்களை சரியா புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியல. இவங்களுடைய வார்த்தைகளை என்னைக்கு தான் சரியா புரிஞ்சுக்க போறீங்கன்னு தெரியல. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. வேற பைபிள் என்ன சொல்லுது அதையும் புரிஞ்சுக்கிறது கிடையாது, வாழ்க்கையும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. என்னைக்கு தான் நம்முடைய நாம் வாழ வாழ்க்கையை என்னைக்கு புரிஞ்சு வாழ்வது? ஒரு எக்ஸாம் போடுறாங்கன்னா எக்ஸாம் எழுதுகிற பிள்ளை வந்து அதை புரிஞ்சு படிச்சா இன்னும் நல்லா இருக்கும். மனப்பாடம் பண்ணலாம், மனப்பாடம் பண்ணிட்டு போய் அப்படியே எழுதலாம். ஒரு ஒரு சில வார்த்தைகளை விட்டுட்டாலும் விடலாம், அப்படியே மக்கப் பண்ணுறது, புரியாத படிச்சு அப்படியே மனப்பாடம் பண்ணி போய் எழுதுனா ஒரு சில வார்த்தைகள் விடுபடும். ஆனால் அதை புரிந்து அதனுடைய பாயிண்ட் என்ன, அதனுடைய ஆழம் என்ன, அது என்ன கருத்து சொல்ல வருது அப்படின்னு நம்ம ஒரு பாடத்தை, ஒரு லெசன், ஒரு ஆறாவது படிப்பு, ஏழாவது படிப்பு, பன்னெண்டாவது படிப்பை, காலேஜ் படிப்பை புரிந்து படித்தோம்னா அதுக்கப்புறம் போய் எக்ஸாம் எழுதுனா நல்லா எழுதுவோம், ஒரு பாயிண்ட் விடாத எழுதுவோம், பாயிண்ட் பாயிண்டாக எழுதுவோம், first point second point third பாயிண்ட்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நாம புரிந்துக்கிறது கிடையாது. இந்த பைபிள் ஆகிய வேதத்தையும் நம்ம சரியாக புரிந்துக்கிறது கிடையாது. நம்ம என்னைக்கு தான் புரிந்து கொள்ள போகிறோமோ, என்னைக்கு தான் சரியான வளமான வாழ்க்கையை வாழ போகிறோமோ தெரியல. இந்த மாதிரி ஆட்களுடைய பிரசங்கத்தை நம்ம எவ்வளோ நாள் கேட்டு இருக்க போகிறோமோ தெரியல. இந்த மாதிரி அவங்க அப்பா அவங்க பேசிக்கிற, அவங்க தாத்தா பேசிட்டு போயிட்டாரு. இப்போ பேர பிள்ளைகளோட பிரசங்கத்தை நம்ம கேட்க ஓடுறோம். ஏன்? ஏன்னா நம்ம நாம நம்ம சிந்திக்கல, நம்முடைய வாழ்க்கையை நம்ம சிந்திக்கல, நம்முடைய அன்றாட வேலைகளை சிந்திக்கல, நம்முடைய கடமையை நம்ம சிந்திக்கல, நம்முடைய பண தேவையை நம்ம சிந்திக்கல. அதனால இன்னைக்கு அடுத்தவருடைய சிந்தனையை நம்ம தேடி ஓடுறோம், அடுத்தவனுடைய பேச்சை கேட்கறதுக்கு ஓடுறோம். நம்ம பேச்சை நம்மளே கேட்கறது கிடையாது. அடுத்த பேச்சை கேட்டு நமக்கு என்ன புரிய போகுது? முதல்ல நம்ம சிந்திக்கணும். நமக்கு ஏன் இந்த கஷ்டம், நமக்கு ஏன் இந்த வறுமை, நமக்கு ஏன் இந்த வியாதி, என்ன எங்க மிஸ்டேக் நடக்குது, நம்ம வறுமையை நீக்கிறதுக்கு நீக்கணும்னா எங்க நம்ம சரியா அதை சரி சரி செய்யணும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். நமக்கு வியாதி வருது, ஹார்ட் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர்னா இந்த வியாதி ஏன் வருது, நம்முடைய சரீரத்துக்கு என்ன செய்யறது செய்ய வேண்டியது நம்ம செய்யல அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம சீர்பட முடியும். அது நம்ம நமக்கு லாபமாக இருக்கும். அந்த விஷயம் நமக்கு நல்லதாக இருக்கும். நம்மளை பற்றி சிந்திக்கணும். நமக்கு ஏன் வறுமை, நமக்கு ஏன் குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஏன் பிரச்சனை, மருமகன் மருமகளுக்குள்ள மாமியாருக்குள்ள ஏன் பிரச்சனை, மாமியார் மருமகள் மாமனாருக்குள்ள ஏன் பிரச்சனை, இந்த மாதிரி சிந்திக்கணும். ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. நம்முடைய நாமம் நம்முடைய உறவுகளையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டியது நம்முடைய கட்டாயம் கடமையாக இருக்கிறது நண்பர்களே. இதை பற்றியெல்லாம் இந்த Stella Ramola பேச மாட்டாரு. அவருக்கு தெரிஞ்செல்லாம் ஒரு நாலே நாலு பாயிண்ட்டு. இதை கேட்கறதுக்கு ஒரு கூட்ட கூட்டமாக மக்கள் ஓடிக்கின்னு இருக்காங்க நண்பர்களே. இந்த மாதிரி வெற்றி விளக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிற இந்த ஸ்டெல்லா நம்முடைய வாழ்க்கையை வீணாக்கி வீணாக்கி கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையானது விளங்காமல் போய்விடுகிறது. நம்முடைய வாழ்க்கையானது போய் சேர வேண்டிய இடத்தில் சேரவில்லை. யார் யார் கொடுத்த விளக்கத்தால? இந்த Stella Ramola கொடுத்த விளக்கத்தால, வேத விளக்கத்தால, நம்முடைய அந்த நம்ம Stella Ramola அந்த வேதத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கையை சரியா விளக்காததுனால, எக்ஸ்பிளைன் பண்ணாததுனால, இந்த பைபிள் இருந்து நம்முடைய பாடியை எக்ஸ்பிளைன் பண்ணாததுனால, இந்த வசனத்தில் வசனங்கள் நம்முடைய வாழ்க்கை வாழ்க்கையோட சேர்த்து எக்ஸ்பிளைன் பண்ணாததுனால இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை ஒரு ஜீரோ நிலைமையில தான் இருக்குது. எப்படி ஜீரோ நிலைமை தான்? பேங்க் பேலன்ஸ் ஜீரோ, பாடியில் ஹெல்த்து ஜீரோ, ஒரு ஆக்டிவ்னஸ் ஜீரோ. ஏன்னா இப்போ ஒவ்வொரு ஒவ்வொருடைய பிளட் பிளட்டினுடைய அளவு, சரீரத்தில் பிளட்டினுடைய பிளட்டினுடைய அளவு எவ்வளோ இருக்கணும், அந்த அளவு இருக்குதா? நம்முடைய சரீரத்தில் சரீரத்தில் தேவையான தண்ணீர் இருக்குதா? மூச்சு ஒழுங்காக விட முடியுதா? இதை பற்றிலாம் நம்ம நம்ம சிந்திக்கணும். இந்த Stella Ramola சொல்றதெல்லாம் இனிமேல் கேட்டு இருந்தால் நம்முடைய வாழ்க்கை சீர்படாது நண்பர்களே. இது போன்ற ஆட்கள் நம்முடைய வாழ்க்கையை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இவர்களெல்லாம் யாருன்னா நம்முடைய வாழ்க்கையை வீணடிக்கிறவர்கள், நம்முடைய நேரத்தை விரயம் செய்கிறவர்கள் இந்த Stella Ramola குடும்பத்தினர்.
இவர்களிடமிருந்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, பைபிள் சொல்கிறது. இவர்களிடமிருந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று வேதம் பைபிள் சொல்கிறது. நாம் தைரியமாக இருக்க வேண்டும். இந்த ஸ்டெல்லா ரமோலா செய்யும் பிரசங்கத்தை கேட்டு நாம் பயப்படக்கூடாது. தைரியமாக இருக்க வேண்டும். இந்த பைபிளானது ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் ஒரு மனிதன், அதற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த உலகத்திலே மனிதன் பிறந்தது முதல் மரிக்கும் வரை என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே இந்த பைபிள் எழுதி வச்சிருக்குது. அதுக்கு மேல ஒண்ணு கிடையாது. அதுக்கு மே மரித்ததுக்கு மேல என்ன நடக்க போகுது அதெல்லாம் இதுல கிடையாது. எப்படி இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய சந்ததி எப்படி வளமாய் கொண்டு போறது, சிறப்பாய் கொண்டு போறது, சீரும் சிறப்புமாக நம்முடைய சந்ததி எப்படி கொண்டு போறது, ஒரு ஆரோக்கியமான திடகாத்திரமான சரீரத்தை நம்முடைய சந்ததிக்கு கொடுக்க வேண்டும். அது எப்படி என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். கடவுள் கொடுத்த எண்ணெயையும் தண்ணீரையும் உணவுப் பொருட்களையும் நம்முடைய அறிவையும் கை கால்களையும் பயன்படுத்தி ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும். இந்த ஸ்டெல்லா ரமோலா போன்றவர்கள் எழுதி படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தேவையில்லாத விளக்கத்தை வேதத்திலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் நம்முடைய நம்முடைய வாழ்க்கை ஏமாற்றுகிறவர்கள், நம்முடைய வாழ்க்கை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இயேசுவை வைத்து நம்முடைய வாழ்க்கையை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் இந்த ஸ்டெல்லா ரமோலா அவர்கள். நம்முடைய இயேசு கிறிஸ்து நம் நம்ம வாழ்ந்து நம்முடைய நமக்காக அவர் வாழ்ந்து காட்டிய தெய்வம் அவர். நமக்காக வாழ்ந்து காட்டிய ஒரே ஒரு கடவுள் இயேசு கிறிஸ்துவே. மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து மனிதர்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டிய ஒருவர் ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்துவே. இந்த வேதமானது பல உண்மைகளையும் ரகசியங்களையும் மறைவுகளையும் வைத்திருக்கிறது. இவற்றையெல்லாம் நம்முடைய அனுபவத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நம்முடைய பிரச்சனைகளோடு இந்த பைபிளை அலசி ஆராய வேண்டும். நம்முடைய வியாதியை வியாதியை மையமாக வைத்து இந்த பைபிள் என்ன சொல்கிறது என்பதை அலசி ஆராய வேண்டும். சபை என்றால் ஒரு கட்டடம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெல்லா ரமோலா ஒரு கட்டடத்தை கட்டுவாரு. அந்த கட்டடத்துல போய் நம்ம கண்ணீரிட்டு வந்துட்டா நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்துரும். ஸ்டெல்லா ரமோலா ஒரு கட்டடத்தை கட்டி வச்சிருப்பாரு. அந்த கட்டடத்துல போய் நம்ம கண்ணீர் விட்டுட்டு ஒரு ஜெபம் பண்ணிட்டு வந்தது வந்துட்டோம்னா ஸ்டெல்லா ரமோலா வைக்கிற மீட்டிங்ல நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்துரும் அப்படின்னு நினைச்சு போயிட்டா இன்னைக்கு நம்முடைய வருடங்கள் வீணாகி போயிட்டு போய்விட்டது. நம்முடைய பிறந்து பிறப்பு பிறப்பு முதல் இந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற வருடங்கள் வரை வீணாகி போய்விட்டது. பால் தினகரன் வைக்கிற மீட்டிங் ஓடுறது, பால் யாங்கி ஷோ வைக்கிற மீட்டிங்கு ஓடுறது, பால் தினகரன் பீச்சில் வைப்பாரு அப்போ ஓடுறது, பஸ் ஏறி ஓடுறது, என்ன கூட்ட நெரிசல்ல ஓடுறது, இதெல்லாம் பண்ணி இன்னைக்கு வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்குது. பற்றாக்குறையிலே நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்குது. என்ன காரணம்? தினகரன், பால் தினகரன், சாமு, ஷாரோடு, ஸ்டெல்லா தினகரன், எவாஞ்சலின், எவாஞ்சலினுடைய பாட்டி, ஏ தினகரனுடைய ஸ்டெல்லா தினகரன், இப்படியெல்லாம் இவர்கள் இவர்களுடைய சந்ததியினுடைய பிரசங்கத்தையே நாம கேட்டுட்டோம். இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் கிடையாது. ஏன்? இவர்கள் கொடுக்கும் விளக்கம் வாழ்க்கைக்கு ஒத்து வராதது. இவர்கள் கொடுக்கும் விளக்கம் நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராதது. நண்பர்களே, கட்டிட சபையை இந்த பைபிள் வெறுக்கிறது. கட்டிட சபையை இது ஆதரிக்கவில்லை. இந்த பைபிள் சபை என்றால் நம்முடைய சரீரத்தை குறிக்கிறது. இந்த பைபிள் பைபிள்ல அப்படிதான் இந்த நம்முடைய சரீரத்தை தான் சபை எழுதி வைத்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து நம்முடைய சரீரத்தை தான் சபை என்கிறார். நீங்களே அந்த ஆலயம் என்கிறார் இயேசு கிறிஸ்து. அந்த இந்த அங்கமாக ஆலயத்தை நாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்துவின் ஒரே நம்பிக்கை, ஒரே வேண்டுதல், ஒரே ஆசை, ஒரே விருப்பம். இந்த அங்கமாகிய ஆலயத்தை, அவர் கொடுத்த இந்த சரீரமாகிய ஆலயத்தை, சரீரமாகிய சபையை நாம் பரிசுத்தமாக, ஆரோக்கியமாக, வியாதி இல்லாமல், அறிவோடு, கல்வி அறிவோடு நாம் இந்த உலகத்திலே சிறந்து வாழ வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்துவின் நோக்கம். அதற்காகவே எழுதப்பட்டது பைபிள். அதற்காகவே இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்தார். அதற்காகவே மனிதனாக பிறந்தார். அதற்காகவே இந்த உலகத்திலே வாழ்ந்தார். முப்பத்தி மூன்று வருடம் வாழ்ந்தார். அதற்காகவே சிலுவையில் அறையுண்டார். அதற்காக வாழ்நாள் அடிக்கப்பட்டார். அதற்காகவே மூன்று மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அதற்காகவே பன்னிரண்டு சீஷர்களை அவர் தேர்ந்தெடுத்தார். எதற்காக? நம்முடைய வாழ்க்கை வளமாக வேண்டும் என்பதற்காகவே. ஆனால் இந்த ஸ்டெல்லா ரமோலா அவர்கள் எழுதி படித்துக் கொண்டிருக்கிறார் இன்று வரை. அவருக்கு திருமணமாகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கு இன்னைக்கு இன்னைக்கு அவர் கர்ப்பமானாரா என்றது எங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரியாதுங்க. நீங்க சொல்லுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸ்டெல்லா ரமோலாவுக்கு கல்யாணம் ஆகி இத்தனை நாள் ஆச்சு, அவரு கர்ப்பமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா இந்த உலகத்துல நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் வேற. நம்ம செய்ய வேண்டியது ஒன்று, செய்ய தகாததை செஞ்சதுனால இன்னைக்கு இந்த பனிஷ்மெண்ட். நம்ம செய்ய வேண்டியதை செய்யறதில்லை, தகாததை செய்த செய்தீர்கள் என்று இந்த பைபிள் சொல்கிறது சொல்லுது. இந்த வாழ்க்கைக்கு, வசனத்துக்கு, இந்த சரீரத்துக்கு எதிராக நம்ம செயல்படும் போது, நம்முடைய சரீரம் செயல்படாத போது, நம்முடைய அங்கம் உறுப்புகள் செயலிழந்த போது, ஒரு கர்ப்பப்பை அங்க வேலை செய்யல, ஒரு கரு போய் அந்த கர்ப்பப்பையிலே உட்கார்ந்து கரு உருவாவதற்கு அங்க வழி இல்லை. ஏன்னா இவர்கள் ஸ்டெல்லா ரமோலா அவர்கள் ஒரு சரீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. வாழ்க்கை ஃபுல்லா இந்த வசனத்தையும் பாட்டையும் டான்ஸையும் கீபோர்டையும் டேவிட்சன் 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 சொல்லிட்டு அவன் பின்னால திரிஞ்சு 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 தூக்கம் இல்லாத செல்போனை நோண்டி இன்னைக்கு கர்ப்பம் இருக்குதான்னு தெரியல. கர்ப்பம் உருவாகிறது தள்ளி போகுது, குழந்தை பிறப்பு தள்ளி போகுது. நண்பர்களே, இவர்களிடமிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள், இவர்களிடமிருந்து நீங்கள் தப்பி ஓடுங்கள் என்று நான் சொல்லவில்லை, பைபிள் சொல்கிறது. இவர்களிடமிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.